தீர்த்தம் இளண்டமூர்த்தி பிரசாத் தீர்த்தம் சர்வம் ஓம் இளண்டமூர்த்தி பிரசாத் தீர்த்தம்.
நண்பர்களே, வர இருக்கிற நாடாளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற சகோதரர் அவர்களுக்கு அருமை சகோதரர்கள் அயராது பாடுபட்டு உழைத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விரைவில் உற்றார் உறவினர்கள் அத்துணை பேரும் கழகத்தினுடைய நண்பர்கள் சொல்லுவதற்கேற்றவாறு உங்களுடைய பணிகளை இந்த முதல்
தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நாடு நலம் பெற நல்லாட்சி மலர் வெற்றி வேட்பாளர் கு பரசுராமன் பி எஸ் சி அவர்களுக்கு இரட்டலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இதோ வருகிறார். அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்விட்டு சீதனமாய் மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்திட, தரமான கல்விக்கு லேப்டாப் கம்ப்யூட்டர் வழங்கிட, பெண்மை புரட்சிக்கு கரவமாடாம் வேளாண் தொழிலாளி வளர்ச்சிக்கு வெள்ளாடு கொடுத்திட, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசிரியப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் அன்பு தம்பியாம் கு பரசுராமன் பி எஸ் சி அவர்களுக்கு இரட்டலை கேட்டு உங்களை தேடி முன்னாடி இதோ வருகிறார். அம்மா மறந்துடாங்கம்மா, தங்கச்சி மறந்துடாங்கம்மா, லேப்டாப் கொடுக்க சொன்னாம ரெட்டலை சொன்னா ரெட்டலைக்கு மறந்துடாம வீட்டுக்கு சொல்லி ஓட்டு கொடுக்கல. தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, மதவெறியை மாய்த்திட, மனிதநேயம் காத்திட, சனாதானம் ஒளிந்திட, சமத்துவம் ஓங்கிட டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அன்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் அன்பு இளவல் கு பரசுராமன் பி எஸ் சி அவர்களுக்கு இரட்டலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இதோ குறிப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் அன்பு இளவலாம்.
தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் அன்பு இளவலாம் கு பரசுராமன் பி எஸ் சி அவர்களுக்கு இரட்டலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு உங்களை தேடி இல்லம் நாடி இதோ வருகிறார், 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 இரட்டலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு உங்களை தேடி இல்லம் நாடி இதோ வருகிறார்.